எவ்வளோ கேட்டு வெறும் அன்னம் மட்டும் தான் இருக்குது, அன்னம் எதுவுமே கிடையாது.
ம்
தட்டையெல்லாம் அருமையாக இருக்குது, கருதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அறுத்து போட்டா
ம்
இந்த குருத்து வந்து அப்படியே காஞ்சி போச்சு. இந்த குருத்து காஞ்ச உடனே அப்படியே அன்னம் பிடிக்கல. தட்டையெல்லாம் எந்த பிறகுல இருக்குங்களான்னு பாருங்க தட்டையெல்லாம். இந்த குருத்து நாங்கள் இங்கே ரெண்டு மூணு ஏக்கர், அந்த அந்த தோட்டத்தில் மூணு ஏக்கர்.
எத்தனை ஏக்கருமா போட்டிருக்கீங்க? எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
அதாங்க இங்கே இங்கே ஒன்றரை லட்சம் செலவு பண்ணியிருக்கோம். என்ன தட்டி கருது வாத்தியா?
ம்.
இதெல்லாம் ஒன்று இருக்குதானே சாமி?
சும்மா ஒழுங்க படிங்க.
இல்லை ஒன்று இருக்குதானே வாரு. அதெல்லாம் இதுதான் ஜோளம்.
மைக் எடுத்துட்டுட்டா?
ம்.